ஊராட்சியை மாநகராட்சியோடு இணைக்க எதிர்ப்பு தெரிவித்தும் தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பியும் தாழையூத்து பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், தற்போது மாநகராட்சியோடு ஊராட்சி இணைக்க பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இது குறித்தான கூடுதல் தரவுகள் என்ன செல்வராஜ்?
நிச்சயமா சூர்யா, திருநெல்வேலி மாநகராட்சி என்பது ஐம்பத்தி ஐந்து வார்டுகளை கொண்டதாக உள்ளது. மேலும் நான்கு மண்டலங்கள், திருநெல்வேலி டவுன், தச்சநல்லூர், மேலப்பாளையம் ஆகிய நான்கு மண்டலங்களை கொண்டுள்ளதாக உள்ளது. இந்த நிலையில் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு உட்பட்ட அந்த மாநகராட்சிக்கு அருகில் உள்ள தாழையூத்து, புதுப்பேட்டை, சுத்தமல்லி, தென்பத்து, ராமியன்பட்டி, கொண்டா நகரம், ரெட்டியார்பட்டி, கீழநத்தம், பாளையம், செட்டிக்குளம், இக்கேடி, முன்னிப்பள்ளம், உச்சிக்குளம் ஆகிய பனிரெண்டு பஞ்சாயத்துகளை இணைப்பதற்காக தமிழக அரசு என்பது ஒரு உத்தரவு பிறப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று காலையில் வந்து காந்தி ஜெயந்தியை ஒட்டி பல்வேறு கிராமங்களில், குறிப்பாக இந்த பனிரெண்டு கிராமங்களிலும் கடுமையான எதிர்ப்பு என்பது கிளம்பியுள்ளது. ஏனென்றால் பனிரெண்டு கிராமங்களும் மிக சிறிய குக்கிராமமாக உள்ளது. அந்த பனிரெண்டு கிராமங்களில் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தின் மூலமாக தான் அப்பகுதியைச் சேர்ந்த பெண்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை நடத்தி கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் இன்று காலையில் வந்து பாளையங்கோட்டை ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட இக்கடி கிராமங்களில் கருப்பு கொடி ஏற்றப்பட்டும் அந்த கிராமம் முழுவதுமே கருப்பு கொடி ஏற்றப்பட்டும் பின்னர் வந்து கைகளில் கருப்பு கொடியோடு அந்த கிராம சபை கூட்டம் என்பது நடைபெற்றது. அதே போல ராமியம்பட்டி பகுதியில் அங்குள்ள பொதுமக்கள் ஒட்டுமொத்தமாக தங்களுக்கான மாநகராட்சியோடு இணைக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இந்த நிலையில் தற்போது தாழையூத்து பகுதியிலும் அதே போன்ற கிராம சபை கூட்டத்தில் வந்து தங்களுடைய உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்கள் பகுதியை வந்து மாநகராட்சியோடு இணைக்க கூடாது என்பதற்கு தொடர்பாக தங்கள் கோஷங்களை எழுப்பிக் கொண்டு வருகிறார்கள். தமிழக அரசிடமும் திருநெல்வேலி மாநகராட்சி நிர்வாகத்திடமும் பல முறை தாங்கள் புகார் கொடுத்தும் தங்களை மாநகராட்சியோடு இணைப்பதற்கு மிக கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வருவதாகவும் தங்களுடைய போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். அடுத்த கட்டமாக திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவரை வருகின்ற திங்கட்கிழமை காலை சந்தித்து தங்கள் ஊர் கிராமத்தில் உள்ள அனைத்து பொதுமக்களும் நேரடியாக வந்து தங்களுடைய மனு கொடுப்பது என்றும், அதற்கும் மாநகராட்சி நிர்வாகம் என்பது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை, மாவட்ட நிர்வாகம் என்பது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் தமிழக முதலமைச்சரை நேரடியாக சந்தித்து அவரிடம் நேரடியாக மனு கொடுப்பது எனவும் முடிவு செய்துள்ளார்கள். இந்த போராட்டத்தின் காரணமாக திருநெல்வேலி மாநகராட்சிக்கு அருகில் உள்ள இந்த பனிரெண்டு ஊராட்சிகளும் இந்த காலையிலிருந்து தொடர்ந்து இந்த கிராம மக்கள் தங்களுடைய போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். இந்த போராட்டத்தால் அந்த பகுதியில் வந்து ஒரு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சூர்யா.
நெல்லை மாவட்டம் தாழையூத்து பகுதி மக்களுடைய போராட்டம் குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி செல்வராஜ்.